கிருஷ்ணர் செய்தது சூழ்ச்சியா தர்மமா? குருஷேத்திர போர்க்களத்தில் கௌரவர்களுக்காக போரிட பதினோரு அக்ரோணி சேனைகளும் பாண்டவர்கள் தரப்பில் ஏழு அக்ரோணி சேனைகளும் தயாராக இருந்தது. கௌரவர்கள் தரப்பில் சேனாதிபதியாக பிதாமகர் பீஷ்மர் தலைமை தாங்கி நின்றார். பாண்டவர்கள் பக்கம் பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யுமனன் தளபதியாக தலைமை தாங்கி நின்றார். பீஷ்மரின் வீரம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒன்று. பரசுராமரிடம் வில்வித்தைகளை கற்றுக்கொண்ட அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் இருபத்தி நான்கு நாட்கள் போர் செய்து கிட்டத்தட்ட தன் குருவான பரசுராமரையே தோல்விக்கு துணையாக நிற்க வைத்தவர். தினமும் வஜ்ரவியூகம், கருட வியூகம், அர்த்த சந்திர யூகம், மகர வியூகம், கிரௌஞ்ச வியூகம் என புது புது வியூகங்களை அமைத்து பாண்டவர்களை திக்குமுக்காடச் செய்து வந்தார். ஒன்பதாம் நாள் வரை இதே நிலைதான் தொடர்ந்தது. இதே நிலை மேலும் தொடர்ந்தால் வெற்றி என்பதே பாண்டவர்களுக்கு எட்டா கனியாகிவிடும் என்பது தெளிவாக தெரிந்தது. ஒன்பதாவது நாள் போரை முடித்துக்கொண்டு அனைவரும் தங்கள் கூடாரங்களுக்கு திரும்பியதும் யுதிஷ்டர் கிருஷ்ணரிடம் தங்கள் நிலை பற்றி வருத்தப்பட்டார். ஒரு உலர்ந்த காட்டையே எரிக்கும் அக்னியைப் போல நம்முடைய ஒட்டுமொத்த படைகளையும் பீஷ்மர் துவம்சம் செய்கிறார். இப்பேற்பட்ட ஒருவரை நாம் எதிரியாக வைத்துக்கொண்டு எப்படி இந்த போரில் வெற்றி பெற முடியும்? மீண்டும் நாங்கள் அனைவரும் காட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். அவரை கொல்லவும் எங்களுக்கு வழி தெரியவில்லை. அவர் களத்தில் இருக்கும் வரை நாங்கள் வெற்றி என்பதை கனவில் கூட பெற முடியாது என்று புலம்பி வருந்துகிறார் யுதிஷ்டர். அதுவரை இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணர், தர்மசீலரே, பீஷ்மர் அவரின் தந்தையிடம் விசேஷ வரம் பெற்றவர். அவராக விரும்பாதவரை மரணம் என்பது அவரை நெருங்க கூட முடியாது. அதனால் அவரை வீழ்த்தும் வழியை நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்கு முன் பீஷ்மர் பால் நீங்கள் கொண்டுள்ள பயத்தையும் பாசத்தையும் கைவிட வேண்டும் என்றவர் பாண்டவர்களுடன் பீஷ்மரின் கூடாரத்துக்கு சென்றார். பீஷ்மரின் கூடாரத்துக்கு சென்ற பாண்டவர்கள் தங்களின் நிலையை அவரிடம் எடுத்துச் சொல்கின்றனர். பீஷ்மரும் அவர்கள் மேல் இரக்கம் கொள்கிறார். யுதிஷ்டரிடம், யுதிஷ்டிரா, என்னை வீழ்த்தும் வரை நீ வெற்றி பெற முடியாது என்ற இந்த உண்மையை மிகவும் தாமதமாக தெரிந்து கொண்டாய். அந்த வகையில் நீ அதிர்ஷ்டசாலிதான். இதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் தொடர்ந்து என்னை வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கையோடு யுத்தம் செய்து கொண்டே இருந்திருப்பாய். நிறைய உயிர் பலியும் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். நீ இப்போதாவது அறிந்து கொண்டது உன்னுடைய அதிர்ஷ்டம்தான்.
நான் பெண்களுக்கு எதிராக ஒரு நாளும் அஸ்திரம் ஏந்த மாட்டேன். மேலும் என்னை கொல்வேன் என்று சூளுரைத்த அம்பை இப்போது சிகண்டினியாக மறுஜனனம் எடுத்திருக்கிறாள். அவள் ஆணாக மாறி யுத்தகளம் வந்தால்தான் நான் அஸ்திரங்களை துறக்க முடியும். அவள் என் முன் அஸ்திரங்களை ஏந்தினால் நான் போரிட மாட்டேன். அந்த நிலையில் மட்டுமே உங்களால் என்னை சுலபமாக வீழ்த்த முடியும். நான் கையில் ஆயுதம் ஏந்தி நிற்கும் வரை என்னை வீழ்த்த வாசுதேவ கிருஷ்ணர் ஒருவரால் மட்டுமே முடியும். ஆனால் அவரோ இந்த யுத்த களத்தில் யாருக்கு எதிராகவும் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சபதம் எடுத்துள்ளார். அதனால் சிகண்டினியை சிகண்டியாக மாற்றி என் முன் கொண்டு வாருங்கள், உங்கள் வெற்றி நிச்சயம் என்று ஆசி வழங்கி அவர்களை அனுப்பி வைத்தார் பிதாமகர் பீஷ்மர். பத்தாவது நாள் போர் ஆரம்பித்த அன்று சிகண்டி பல இடையூறுகளுக்கு பின்பு பீஷ்மருக்கு எதிரில் வந்து நிற்கிறார். சிகண்டியை கண்ட பீஷ்மர் அதுவரை தான் ஏந்தியிருந்த வில்லையும் அம்பையும் கீழே வைத்து நிராயுதபாணியாக நிற்கிறார் யுத்த களத்தில். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கிருஷ்ணர் வற்புறுத்த அர்ஜுனன் தன் அம்புகளால் பீஷ்மரின் உடம்பை சல்லடையாய் துளைத்தெடுக்கிறான். அந்த நிலையிலும் பீஷ்மர் புன்னகை மாறாமல், என் உடலை துளைத்து என் ரத்தம் முழுவதையும் வெளியேற்றும் இந்த அம்புகள் சிகண்டி உடையது கிடையாது, மிகச்சிறந்த வில்லாளன் அர்ஜுனனுடையது என்று பெருமையுடன் சொல்கிறார். ஏனெனில் தான் விழுந்தாலும் மாவீரனான அர்ஜுனனின் அம்புகளால் வீழ்ந்ததாக இருக்க வேண்டும் என்று பீஷ்மர் இதை குறிப்பிடுகிறார். உடல் முழுக்க அம்புகளால் தைக்கப்பட்ட பீஷ்மர் தேரிலிருந்து கீழே விழுகிறார். எவராலும் வீழ்த்த முடியாத பீஷ்மரின் வீழ்ச்சிதான் மகாபாரத போரின் முதல் திருப்பு முனையாகும். பீஷ்மர் விழுந்த பிறகு துரோணர் கௌரவர்களின் படைகளுக்கு சேனாதிபதியாக தலைமை ஏற்கிறார். யுதிஷ்டிரனை உயிரோடு பிரித்து தர வேண்டும் என்ற துரியோதனனின் ஆசையை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்த யுத்தக்களம் நுழைகிறார் துரோணர். ஆனால் அர்ஜுனனின் வில்வித்தைக்கு முன் அவரால் தன் சபதத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் கோபமடைந்த துரியோதனன் துரோணரின் மனம் புண்படும்படி பேசுகிறான். நீங்கள் உங்களுடைய பிரியமான சிஷ்யனுக்கு சாதகமாக நடந்து கொள்கிறீர்கள், அதனால் தான் போரில் உங்கள் முழு வலிமையையும் காட்டவில்லை என்று தரக்குறைவாக பேசினான் துரியோதனன். உடனே துரோணர், நாளைய போரில் பாண்டவர்கள் படைகளை நிர்மூலமாக்கி அவர்கள் தரப்பில் மாபெரும் வீரன் ஒருவனை கொன்று தீர்வேன் என்று சபதம் செய்கிறார். அதற்காக அவர் வகுத்த வியூகம்தான் சக்கர வியூகம். தன் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனிடம் ஒரு நிபந்தனையையும் முன்வைக்கிறார். எப்படியாவது அர்ஜுனனை மட்டும் திசை திருப்பி போர்க்களத்தின் வேறொரு பகுதிக்கு அவனை அனுப்பி வைக்க வேண்டும் என்று. துரியோதனனின் கட்டளைப்படி திகர்த்த தேசத்து அரசன் விராடத்தை தாக்கச் செல்கிறான். அப்பெரும் சேனையை நிர்மூலமாக்க அர்ஜுனன் அங்கு செல்ல வேண்டியது அவசியமாகிறது.
சக்கரவியூகத்தை பொறுத்தவரை அர்ஜுனனும் கிருஷ்ணனும் மட்டுமே அதனை உடைத்து உள்ளே நுழைந்து எதிரிகளுக்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்திய பின் மீண்டும் அதே சக்கரவியூகத்தை உடைத்து பாதுகாப்பாக வெளியேறி வரும் வழி அறிந்தவர்கள். யுதிஷ்டிரன், பீமன், திருஷ்டத்யுமனன், அபிமன்யு என அனைவரும் இந்த வியூகத்தை எப்படி எதிர்கொள்வது என்று ஆலோசனை செய்கின்றனர். அப்போது தர்மன் அபிமன்யுவிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறார், எங்களுக்கு சக்கரவியூகத்தை உடைக்கும் வழி தெரியாது, அதனால் உனக்கு சக்கரவியூகத்தை உடைக்கும் வழி தெரியும். நீ உடைத்து உள்ளே நுழைந்து விட்டால் நீ ஏற்படுத்தும் வழியை பின்பற்றி நாங்களும் உள்ளே நுழைந்து விடுவோம் என்கிறார். அன்பு பெரியப்பா அவர்களே, எனக்கு சக்கரவியூகத்தை உடைக்க தெரியும், ஆனால் உள்ளே இருந்து மறுபடியும் வெளியே வர தெரியாது என்கிறான் அபிமன்யு. நீ சக்கரவியூகத்தை உடைத்து உள்ளே நுழைந்தால் மட்டும் போதும், நான் உட்பட எல்லா அதிரதர்களும் உன்னை பின்தொடர்ந்து உள்ளே வந்து விடுவோம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்திய பின் அதே வழியை பின்பற்றி வெளியே வந்துவிடலாம் என்கிறான் பீமன். இதை கேட்ட மாவீரன் அபிமன்யு சக்கரவியூகத்தை உடைத்து யாரும் செய்ய முடியாத சாதனையை செய்து அந்த வியூகத்திற்குள் நுழைகிறான். அபிமன்யுவின் தேர் வேகம் எடுத்து போகும் வழியெங்கும் சூறாவளியாய் சுழன்று அடித்தது. அவன் சென்ற வழியில் இருந்த யானைகள், குதிரைகள், வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்து வழியை ஏற்படுத்தி கொண்டே வேகமாக முன்னேறினான். அவனை பின்தொடர்ந்து யுதிஷ்டிரர், திருஷ்டத்யுமனன், பீமன் என அனைவரும் சென்றனர். அந்த இடத்தில்தான் மிக பெரும் நயவஞ்சகனான சிந்து நாட்டு அரசன் துச்சலையின் கணவன் ஜெயத்ரதன் எதிர்வருகிறான். திடீரென்று தன் படையுடன் உள்ளே புகுந்த ஜெயத்ரதன் அபிமன்யு சக்கரவியூகத்தை எந்த இடத்தில் உடைத்து வழி ஏற்படுத்தி வைத்தானோ அந்த இடத்தில் தன் பெரும் படையுடன் நின்று அவனை பின்தொடர்ந்து வந்த தர்மன், திருஷ்டத்யுமனன், பீமன் உட்பட அனைவரையும் தடுத்து நிறுத்துகிறான். இப்போது அபிமன்யு மட்டுமே தனித்து ஆளாக அந்த சக்கரவியூகத்தில் மாட்டிக்கொள்கிறான். பின் பீமன், நகுலன், சகாதேவன், தர்மன் என அத்தனை அதிரதர்களையும் ஜெயத்ரதன் தனி ஒரு ஆளாக தடுத்து நிறுத்தினான். பாண்டவர்கள் எவ்வளவோ முயன்றும் சக்கரவியூகத்தை உடைக்க முடியவில்லை. தனித்து நின்றாலும் சிங்கம் சிங்கம்தான் என்பதற்கேற்ப தனித்து விடப்பட்ட அபிமன்யு எதற்கும் அஞ்சாமல் மாவீரனுக்குரிய அத்தனை திறமைகளுடன் போரிடுகிறான். அங்கு துரோணர், துரியோதனன், அங்கதேசத்து அரசன் கர்ணன், துச்சாதனன் என அத்தனை வீரர்களும் அணிவகுத்து நின்றனர். இந்த சிறு பாலகன் இவன் தந்தை அர்ஜுனனுக்கு இணையாக இருக்கிறான். இவனை அழிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று துரோணரிடம் சொல்கிறான் கர்ணன். நேரடியாக போரிட்டு அபிமன்யுவை வெல்ல முடியாது. முதலில் அவனிடம் இருக்கும் அத்தனை வஸ்துக்களையும் அழிக்க வேண்டும். வில், அம்பு, தேர், குதிரை, அவனுடைய ஆயுதங்கள் என அனைத்தையும் நிர்மூலமாக்க வேண்டும். அதை தனி ஒருவராக செய்ய முடியாது. நாம் அனைவரும் சேர்ந்து முதலில் அவனை நிராயுதபாணியாக நிறுத்தினால்தான் அவனை அழிக்க முடியும் என்றார் குரு துரோணர்.
அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றி துச்சாதனன் அபிமன்யுவின் குதிரைகளை கொன்று மண்ணில் சாய்க்கிறான். சரிந்த தேரிலிருந்து கீழே இறங்கிய அபிமன்யுவின் ஆயுதங்கள் அனைத்தையும் துரியோதனன், துரோணர், சகுனி என அனைவரும் அவரிடமிருந்து பறித்தனர். ஆயுதங்கள் அற்ற நிலையிலும் தன் தேரின் ஒரு சக்கரத்தை எடுத்து அவர்கள் மீது வெங்கையென பாய்கிறான் அபிமன்யு. அவனை தடுத்த தன் அம்புகளால் காயப்படுத்தினார் துரோணர். துச்சாதனனின் மகன் இடை புகுந்து அபிமன்யுவின் தலையில் தன் கதாயுதத்தால் தாக்குகிறான். ஏற்கனவே சக்கரவியூகத்தை உடைத்து உள்ளே வந்த களைப்பிலும் ஆறு அதிரதர்களை தோற்கடித்த நிலையிலும் இருந்த அபிமன்யுவை துச்சாதனனின் மகன் தலையில் தாக்க சரிந்து விழுகிறான் அபிமன்யு. படுகாயமடைந்து தளர்ந்து நின்றிருந்த அபிமன்யுவின் உடலை குறுவாளால் குத்தி அவன் இறுதி சுவாசத்தை நிறுத்தினான் கொடைவள்ளல் கர்ணன். இந்த முறையற்ற அபிமன்யுவின் வதம்தான் மகாபாரத போரின் அடுத்த திருப்புமுனையாக இருந்தது. அபிமன்யு இப்படி அதர்ம வழியில் கொல்லப்பட்ட பிறகுதான் மகாபாரத போரில் கடைபிடிக்கப்பட்ட அத்தனை விதிகளும் மீறப்பட்டன. அபிமன்யு நெறியற்ற முறையில் கொல்லப்பட்டதை கேள்விப்பட்ட அர்ஜுனன் அகிலமே அஞ்சி நடுங்கும் ஒரு சபதத்தை மேற்கொள்கிறான். அடுத்த நாள் சூரியன் அஸ்தமிப்பதற்குள் அபிமன்யுவின் மரணத்துக்கு முதல் காரணமான ஜெயத்ரதனின் தலையை கொய்வேன். அப்படி கொய்யாவிடில் நெருப்பில் புகுந்து என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சூளுரைக்கிறான் அபிமன்யுவின் தந்தை அர்ஜுனன். அர்ஜுனனின் இந்த சபதத்தை கேட்ட சகுனி, துரியோதனன் முதலான கௌரவர்கள் இதை சிறந்த வாய்ப்பாக நினைத்தனர். ஒரு மிக பெரும் வியூகத்தை துரோணர் அமைக்கிறார். இதுவரை யாரும் அமைக்காத சகட சக்கர பத்ம சுசிமுக வியூகத்தை அமைத்தார். அந்த வியூகத்தின் நீளமானது நாற்பத்தி எட்டு மைல் நீளமும் அகலமானது இருபது மைல் தூரமும் கொண்டது. அந்த மிகப்பெரிய சேனைக்கு நடுவில் ஜெயத்ரதனை பாதுகாப்பாக வைத்தார். அவனை சுற்றி கர்ணன், சல்லியன், துரியோதனன், துச்சாதனன் ஆகியோரை நிறுத்துகிறார். அந்த வியூகத்தின் வாயிலில் தானே வில்லேந்தி நிற்கிறார் துரோணர். இதையெல்லாம் கடந்து அர்ஜுனனால் ஜெயத்ரதனை கொல்ல முடியாது. அர்ஜுனன் அக்னி பிரவேசம் செய்து மடிந்து போவது உறுதி என அனைவரும் நம்பினர். ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவோ வேறொரு விதமாக தன் கணக்கை தீட்டுகிறார். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் கடும் வெள்ளத்தை எதிர்த்து செல்லும் முதலைகளைப் போல அந்த வியூகத்தின் உள்ளே நுழைந்து சென்றனர். துரோணர், துரியோதனன், கர்ணன், சல்லியன் என அனைவரையும் அடக்கி முன்னேறி சென்று கொண்டே இருந்தனர். ஆயினும் ஜெயத்ரதனை அடைய அவர்கள் வியூகத்தின் நடுப்பகுதிக்கு, அதாவது இருபத்தி நான்கு மைல் தொலைவிற்கு செல்ல வேண்டும். சூரிய அஸ்தமனமோ நெருங்கிக் கொண்டிருந்தது. உடனே கிருஷ்ணர் தன் சுதர்சன சக்கரத்தை கொண்டு சூரியனை மறைக்கிறார். சூரியன் மறைந்ததை பார்த்த கௌரவர்கள் மகிழ்ச்சியில் கொக்கரித்தனர். ஜெயத்ரதனும் வேகமாக வெளியே வந்தான். அக்னி பிரவேசத்திற்கு தயாராக நின்ற அர்ஜுனனிடம் வந்தான் ஜெயத்ரதன். மந்தகாச புன்னகையுடன் தன் சுதர்சன சக்கரத்தை வானிலிருந்து திரும்ப பெற்றார் கிருஷ்ணன்.
பகலவன் பட்டொளி வீச ஒரே கணையில் இவன் தலையை கொய்து அதை இவன் தந்தையின் மடியில் சேர் என்று அர்ஜுனனிடம் கட்டளையிட்டார் கிருஷ்ணர். இதற்காகவே காத்து கொண்டிருந்த அர்ஜுனனும் தன் வில்லை எடுத்து ஜெயத்ரதனின் கழுத்துக்கு குறிபார்த்து எய்கிறான். பெரும் புயலென வில்லில் இருந்து சீறி பாய்ந்த அம்பு ஜெயத்ரதனின் தலையை அவன் உடலிலிருந்து துண்டித்து வானத்தில் பறக்கிறது. ஜெயத்ரதனின் உடல் மண்ணில் சாய்ந்தது. அவன் தலையோ தவத்தில் அமர்ந்திருந்த அவன் தந்தையின் மடியில் விழுந்து அவர் மரணத்துக்கு காரணமானது. அர்ஜுனனும் தன் சபதத்தில் ஜெயிக்கிறான். இதை கண்ட மொத்த கௌரவர்கள் கூட்டமும் ஸ்தம்பித்து நின்றது. இத்தனை மகா அதிரதர்கள் பாதுகாத்து நின்றும் கூட ஜெயத்ரதனை காப்பாற்ற முடியவில்லையே என்று அத்தனை பேரும் தலை குனிந்தனர். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதை கௌரவ சேனை நன்கு புரிந்து கொண்டது. ஜெயத்ரதன் கொல்லப்பட்டது தங்களுக்கு இடப்பட்ட மிகப்பெரிய சவாலாகவும் அவமானமாகவும் இருந்தது கௌரவர்களுக்கு. துரோணரும் கர்ணனும் இதனால் கடும் சினம் கொண்டு பாண்டவர் சேனைகளுக்குள் புகுந்து மத யானைகளைப் போல தாக்கத் தொடங்கினர். கர்ணன் மதம் கொண்ட ஒற்றை காட்டு யானையைப் போல யானை கூட்டத்திற்குள் புகுந்து தன் அம்புகளால் யானைகளை சிதைக்கத் தொடங்கினான். அர்ஜுனனின் கண்முன்னே கர்ணன் பாண்டவர் சேனையை நிர்மூலமாக்கத் தொடங்கினான். இதை கண்ட அர்ஜுனனும் கடும் கோபம் கொண்டு கிருஷ்ணரிடம், மாதவா, கர்ணன் எங்கே இருக்கிறானோ அங்கே நமது தேருடன் செல்வோம். நான் கர்ணனை தடுத்தே ஆக வேண்டும் என்கிறான். ஆனால் கிருஷ்ணரோ, அர்ஜுனா, உன்னை அழிப்பதற்காகவே இந்திரனிடமிருந்து அவன் பெற்றிருக்கும் சக்தி அஸ்திரம் அவன் அம்பரா தூளியில் இருக்கிறது. அப்பெரும் அஸ்திரத்திற்கு தினமும் பூஜை செய்து அதை போற்றி பாதுகாத்து வருகிறான் கர்ணன். அது அவன் கையில் இருக்கும் வரை அந்த தேவேந்திரனே அவனை போரிட்டு வெல்வது இயலாத ஒன்று. அவனுடைய அழிவுக்கான நேரம் இன்னும் வரவில்லை. அது வரும்போது நானே உன்னை அவனிடம் கொண்டு சேர்ப்பேன். அப்போது நீ தாராளமாக அவனை வதம் செய்யலாம் என்று அர்ஜுனனுக்கு வழிகாட்டினார் கிருஷ்ணர். இது ஒரு புறம் இருந்தாலும் கர்ணன் கையில் இருக்கும் சக்தி அஸ்திரத்தை வீணடிக்க கிருஷ்ணர் வேறொரு சூழ்ச்சி செய்கிறார். அதன்படி பீமனின் ராட்சச புதல்வனான கடோத்கஜனை யுத்த களத்துக்கு அழைத்து பெரும் நாசத்தை ஏற்படுத்த வைக்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் எதிர்பார்த்தபடியே கௌரவர் படையை நிர்மூலமாக்கி கொண்டிருந்த கடோத்கஜன் ஒரு கட்டத்தில் துரியோதனனுக்கு துன்பம் கொடுக்க ஆரம்பித்தான். துரியனை காக்க முன்வந்த கர்ணனுக்கும் கடோத்கஜனுக்கும் கடுமையான போர் தொடங்கியது. முதலில் சாதாரணமாக கடோத்கஜனை கையாண்ட கர்ணன் அவனுடைய அளவில்லா வலிமையையும் அது நொடிக்கு நொடி அதிகமாவதையும் கண்டு மலைத்து போனான்.
கற்ற கலை அனைத்தையும் உபயோகித்தும் கர்ணனால் கடோத்கஜனை தடுக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் விஸ்வரூபம் எடுத்து கௌரவ படைகளை அழித்த கடோத்கஜன் அடுத்து துரியோதனனை நசுக்க முயன்றான். உடனே துரியோதனன், அஸ்வத்தாமன் உள்ளிட்ட அனைவரும் கர்ணனை அணுகி சக்தி அஸ்திரத்தை கடோத்கஜனின் மேல் பிரயோகிக்க வற்புறுத்தினர். கர்ணனோ தயங்கி நின்றான். தன்னுடைய கவச குண்டலத்தை தானமாக பெற்ற தேவேந்திரனின் வரமாக பெற்ற அந்த சக்தி அஸ்திரத்தை அர்ஜுனனை அழிப்பதற்காகவே அவன் பாதுகாத்து வந்தான். ஆனால் இப்போது கௌரவர்களின் பெரும் சேனை அழிவதோடு தன் ஆருயிர் நண்பனின் உயிரும் ஆபத்தில் இருப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வேறு வழியின்றி தன்னுடைய சக்தி அஸ்திரத்தை கடோத்கஜனின் மேல் ஏவ அது பெரும் அக்னி பிளம்பை வெளிப்படுத்தி கடோத்கஜனை மண்ணில் சாய்த்தது. கடோத்கஜன் மண்ணில் சாய்ந்ததை பார்த்த கௌரவ சேனை மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடினர். ஆனால் கர்ணனோ தலைகுனிந்த பெரும் சோகத்தில் ஆழ்ந்தான். ஏனெனில் சக்தி அஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பிரயோகிக்க முடியாது. கர்ணனின் பெரும் தவமான அர்ஜுனனை கொல்லும் வல்லமை படைத்த பெரும் ஆயுதத்தை அவன் இழந்திருந்தான். கடோத்கஜன் இறந்ததை பார்த்த ஒட்டுமொத்த பாண்டவர் சேனையும் சோகத்தில் மூழ்கி கண்ணீர் வடிக்க கிருஷ்ணர் மட்டும் குனிந்த தலையுடன் அமைதியாக அமர்ந்திருந்தார். இதை கண்ட அர்ஜுனன், மாதவா, என்னை காக்க என் அண்ணன் மகனை பலியிட்டது தாங்கள்தானா என்று கேட்க ஆமோதிப்பாய் தலையசைத்தார் கிருஷ்ணர். ஒருபுறம் கர்ணனின் சக்தியை முடக்கிய கிருஷ்ணர் இன்னொரு புறம் பாண்டவர் சேனையை சூறையாடி கொண்டிருந்த துரோணரையும் அழிக்க நினைத்தார். அப்போது தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன், திருஷ்டத்யுமனன் உள்ளிட்ட முக்கிய தளபதிகள் அனைவர் முன்னிலையில் துரோணரின் பலவீனத்தில் கை வைக்காதவரை அவரை வெல்ல முடியாது. பீஷ்மரை போலவே இவரையும் சாய்க்காதவரை இந்த போரில் நிச்சயம் வெற்றியை பற்றி எண்ண முடியாது. அவர் மனதை குழப்புவதன் மூலமே நாம் வெற்றி காண முடியும். அவருடைய பெரும் பலம் பலவீனம் இரண்டுமே அவருடைய மகன் அஸ்வத்தாமன். அவன் இறந்துவிட்டான் என்ற செய்தியை சொல்லி அவரை கலங்கடிக்க வேண்டும். அப்போதுதான் அவரை சாய்க்க முடியும். அதுதான் அவரை வீழ்த்துவதற்கான சரியான சந்தர்ப்பமாக அமையும் என்றார் கிருஷ்ணர். இதை கேட்டு கௌரவர் சேனையில் இருந்த அஸ்வத்தாமன் என்ற யானையை கொல்கிறான் பீமன். கொன்றதோடு மட்டுமில்லாமல் தன்னை சுற்றி இருக்கும் அனைவரையும் அஸ்வத்தாமன் மாண்டான் என்று முழக்கமிடச் செய்தான். இந்த பெரும் முழக்கத்தை கேட்ட துரோணர் குழம்பினார், தவித்தார். இருந்தாலும் பீமன் மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவ்விடம் வந்த தர்மரை நோக்கி சென்றார் துரோணர். யுதிஷ்டிரன் கூற்று ஒரு நாளும் பொய்யாகாது என்ற ஆழ்ந்த நம்பிக்கை அவருக்கு. துரோணரின் கண்கள் கலக்கத்துடன் யுதிஷ்டிரனை நோக்க அவருடைய வாயோ அஸ்வத்தாமன் மாண்டுவிட்டானா, சொல் யுதிஷ்டிரா என்று கெஞ்சியது. தர்மரும் தலைகுனிந்து மாண்டான் அஸ்வத்தாமன் என்ற யானை என்கிறார். ஆனால் அஸ்வத்தாமன் என்பதை சத்தமாகவும் யானை என்ற வார்த்தையை மெதுவாகவும் சொல்கிறார். இதை கேட்ட துரோணர் நிலை குலைந்து இனி தான் உயிர் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று தன்னுடைய ஆயுதங்களை கீழே வீசிவிட்டு பத்மாசனத்தில் அமர்ந்தார். தன்னுடைய திவ்ய சக்திகளை வெளியேற்றிக் கொண்டிருந்த துரோணரை கொல்வதாக சபதம் எடுத்திருந்த திருஷ்டத்யுமனன் தன் வாளால் அவரை வெட்டி வீழ்த்தினான். இப்படி துரோணரின் உயிரை சதி செய்து பறித்தது மகாபாரத போரின் அடுத்த திருப்புமுனையாக அமைந்தது. துரோணரின் மறைவுக்கு பின் கௌரவர்களின் வெற்றி காணல் நீராகி போனது. மொத்த போரின் போக்கும் மாறி வெற்றி பாண்டவர்கள் பக்கம் வந்து சேர்ந்தது. இப்படி சகுனியின் சூழ்ச்சியால் தொடங்கிய மகாபாரத போர் பல சூழ்ச்சிகளால் முடிவுக்கு வந்தது. இதையே மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் சூழ்ச்சியும் தர்மமே என்கிறார்.